தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழிகாட்டுதலின் பேரில் திருக்கோவில்களில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் இலவச திருமணங்களை நடத்தி வைக்க உத்தரவிட்டுள்ளார். அதன்படி காஞ்சிபுரம் மண்டலத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் திருமணம் செய்து கொள்ளும் மணமக்களிடமிருந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டு குடும்ப சூழ்நிலை குறித்து ஆய்வு செய்து தேர்வு செய்யப்பட்ட தகுதியான 6 மணமக்கள் ஜோடிகள் தேர்வு செய்யப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் இன்று பட்டு சேலை, பட்டு வேஷ்டி, கை கடிகாரம், தங்க தாலி உள்ளிட்டவைகளை வழங்கி காஞ்சிபுரம் குமரக்கோட்டம் முருகன் கோவில் மண்டபத்தில் கைத்தறி துணிநூல் துறை அமைச்சர் காந்தி தலைமையில் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் ஸ்ரீ MP Ezhilarasan, மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் தியாகராஜன், காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ் ஆகியோர் முன்னிலையில் திருமணம் நடத்தி வைக்கப்பட்டது. பின்னர் திருமணம் செய்து கொண்ட 6 ஜோடிகளுக்கும் 75,000 ரூபாய் மதிப்பிலான கட்டில், பீரோ, மெத்தை உள்ளிட்ட 29 வகையான சீர்வரிசை பொருட்கள் வழங்கப்பட்டது.